ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுடன் உங்கள் தீரா. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 2024 ரிலீஸ் ஆன படங்களில் எனக்கு பிடிச்ச டாப் 10 தமிழ் படங்களை பற்றி தான். நம்ம லிஸ்ட்டில் 10th பிளேஸில் 2 படம் இருக்குது. அதில் ஒன்று லவ்வர் மூவி. பிரபுராம் வியாக்ஸ் டைரக்ஷனில் சாண்ட்ரோல்டன் மியூசிக்கில் மணிகண்டன் அண்ட் ஸ்ரீ கௌரி பிரியா நடிச்சிருக்க படம் தான் லவ்வர். காதலில் ஒருத்தர் இன்னொருத்தரை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற கருத்தை மையமாக வச்சு தான் இந்த படம். அடுத்ததாக 10th பிளேஸில் இருக்கிற இன்னொரு படம் ஸ்டார். எலன் டைரக்ஷனில் கவின், அதித்தி போகங்கர், பிரீத்தி முகுந்தன் இவங்கெல்லாம் நடிச்சு யுவன் மியூசிக்கில் வெளிவந்த படம் தான் ஸ்டார். சின்ன வயசுல இருந்தே பெரிய ஹீரோவா ஆகணும்னு ஆசையோடு இருக்கிற ஹீரோ அவனுக்கு வர தடைகளை சமாளிச்சு ஹீரோ ஆனானா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படம். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல 9th பிளேஸ்ல இருக்கிற படம் பிளாக். கேஜி பாலசுப்ரமணி டைரக்ஷன்ல ஜீவா, பிரியா பவானி சங்கர், விவேக் பிரசன்னா இவங்கெல்லாம் நடிச்சு சாம் மியூசிக்ல வெளிவந்த படம் தான் பிளாக். வெக்கேஷனை என்ஜாய் பண்ண ஆள் இல்லாத பீச் ஹவுஸ்க்கு போற நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் அமானுஷ்யமான ஒரு விஷயத்துல மாட்டிக்கிறாங்க. அதுல இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அண்ட் அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் இந்த படம். ஹாலிவுட்ல இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருந்தாலும் அதுக்கு ஈக்குவலான படம் தான் சொல்லணும். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல 8th பிளேஸ்ல இருக்கிற படம் ப்ளூ ஸ்டார். எஸ் ஜெயக்குமார் டைரக்ஷன்ல அசோக் செல்வன், சாந்தனு, கீர்த்தி பாண்டியன் நடிச்சு கோவிந்த் வசந்தா மியூசிக்ல வெளிவந்த படம் தான் ப்ளூ ஸ்டார். ரெண்டு சமூகத்துக்குள்ள இருக்கிற ஜாதி பிரச்சனையை கிரிக்கெட் எப்படி ஒன்று சேர்க்குது அப்படிங்கிறது தான் இந்த படம். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல 7th பிளேஸ்ல இருக்கிற படம் கருடன். RS துரை செந்தில்குமார் டைரக்ஷன்ல சசிகுமார், சூரி, உன்னி முகுந்தன்னு நிறைய பேர் நடிச்சு யுவன் மியூசிக்ல வெளிவந்த படம் தான் கருடன். சின்ன வயசுல இருந்தே சோறு போட்டு வளர்த்தவங்களுக்கு விசுவாசமா இருக்கிறதா இல்ல நீதியும் உண்மையும் இருக்கிற பக்கம் நிக்கிறதா அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த படம். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல 6th பிளேஸ்ல இருக்கிற படம் விடுதலை பார்ட் 2. வெற்றிமாறன் டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி, சூரி நடிச்சு இளையராஜா மியூசிக்ல வெளிவந்த படம் தான் விடுதலை பார்ட் 2. இது பார்ட் 1ஓட கண்டினியூஸ் தான். நம்மளை அடக்கி வச்சிருக்க ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிராக போராடுற மக்கள் தலைவர்களை எப்படி தீவிரவாதிகளா சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படம். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல 5th பிளேஸ்ல இருக்கிற படம் அமரன். ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடிச்சு ஜிவி பிரகாஷ் மியூசிக்ல வெளிவந்த படம் தான் அமரன். இந்த படம் 2014 காஷ்மீர்ல டெரரிஸ்ட் கூட நடந்த சண்டையில வீரமரணம் அடைஞ்ச மேஜர் முகுந்த் வரதராஜனோட உண்மை சம்பவத்தை மையமா வச்சு எடுத்த படம். வசூல் ரீதியா இது வரைக்கும் 350 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. இந்த படத்தில் நடித்த சாய் பல்லவிக்கு சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான விருது கிடைச்சிருக்கு. அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல 4th பிளேஸ்ல இருக்கிற படம் வாழை. மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல கலையரசன், நிகிலா விமல் நடிச்சு சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல வெளிவந்த படம் தான் வாழை. குடும்ப கஷ்டத்துக்காக குறைஞ்ச கூலிக்கு வாழைத்தார சுமக்க போற மக்களோட போராட்டமான வாழ்க்கையை பத்தின படம் தான் வாழை. டைரக்டர் மாரி செல்வராஜ் தன்னோட வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவத்தை மையமா வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருப்பாரு. இந்த படத்துக்காக மாரி செல்வராஜ்க்கு சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ஸ்பெஷல் ஜூரி அவார்ட் கிடைச்சது.
அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல தேர்ட் பிளேஸ்ல இருக்கிற படம் தான் லப்பர் பந்து. தமிழரசன் பச்சைமுத்து டைரக்ஷன்ல அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், பாலசரவணன், காளி வெங்கட், சுவாசிகா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தின்னு நிறைய பேர் நடிச்சு சாண்ட்ரோல்டன் மியூசிக்ல வந்த படம் தான் லப்பர் பந்து. கிரிக்கெட் மேல வெறியா இருக்கிற ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஈகோவையும் மையமா வச்சு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்பவே என்டர்டெய்னிங்காகவும் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்துல நடிச்ச அட்டகத்தி தினேஷ்க்கு சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்கான அவார்ட் கிடைச்சிருக்கு. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற படம் மெய்யழகன். பிரேம்குமார் டைரக்ஷன்ல அரவிந்த் சாமி, கார்த்தி, ஸ்ரீதிவ்யா, ராஜ்கிரண் நிறைய பேர் நடிச்சு கோவிந்த் வசந்தா மியூசிக்ல வெளிவந்த படம் தான் மெய்யழகன். வழக்கமான படங்கள் மாதிரி இல்லாம யதார்த்தமான கதையை ரொம்பவே அழகா காமிச்சிருக்கிறது தான் இந்த படத்தோட ஸ்பெஷலே. சொந்தங்களோட சூழ்ச்சியால சொந்த ஊரே வேணாம்னு சொல்லி ஊரை விட்டு போகிற அரவிந்த் சாமிக்கும் சொந்த ஊரை ரொம்பவே நேசிக்கிற கார்த்திக்கும் இடையில வர அறிமுகமும் நட்பும் தான் இந்த படம். இந்த படத்துக்காக சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல மக்களுக்கு பிடித்த நடிகருக்கான விருது அரவிந்த் சாமிக்கு கிடைச்சது. நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிற படம் மகாராஜா. டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதன் டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், சிங்கம் புலின்னு இப்படி நிறைய பேர் நடிச்சு அஜனீஷ் லோக்நாத் மியூசிக்ல வெளிவந்த படம் தான் மகாராஜா. பெண் குழந்தைகளின் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக பேசிய படம் இது. ஒரு நான் லீனியர் ஸ்டோரியை பேஸ் பண்ண படம். இந்த படம் விஜய் சேதுபதியோட 50வது படமும் கூட. லோ பட்ஜெட்ல எடுத்த இந்த படம் வேர்ல்டு ஃபுல்லாக நல்லாவே ஹிட் ஆகியிருக்கு. ரீசெண்டாக சைனால ரிலீஸ் ஆகி 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. இந்த படத்துக்காக சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டை விஜய் சேதுபதிக்கு கொடுத்தாங்க. என்னங்க, எனக்கு பிடிச்ச டாப் 10 தமிழ் படங்கள் லிஸ்ட்டை பார்த்தீங்களா? இந்த லிஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்படியே இதில் உங்களோட ஃபேவரட் மூவி என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி short reviews plus movies and ட்ராமாவோட தமிழ் explanation வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.